தனத்துக்கு மூன்றாவது முறையும் பெண் குழந்தைதான் பிறந்தது. பிறந்த குழந்தையை அணைத்துக் கொண்டு கேவி கேவி அழும் மனைவியை சமாதானப்படுத்த முடியாமல் விழித்தான் செந்தில். தனம், இப்படி ஓயாம அழாத புள்ள, மனசுக்கு கஷ்டமா இருக்குமா? நம்ம புது பாப்பாவை பாரு, ரோசாப்பு கணக்கா கொல்ல அழகு. குழந்தையை ஆசையாய் தொட்டு பார்த்தான். என்னையா உனக்கு விளையாட்டா இருக்கா? இந்த முறை நீ ஆம்பளை பிள்ளையோட தான் வரணும். பொட்ட பிள்ளைய தூக்கிட்டு வந்தீன்னா வீட்டிலேயே சேர்க்க மாட்டேன்னு உங்க அம்மா சொல்லிட்டே இருந்தாங்களே. இன்னைக்கு மத்தியானம் நோவெடுத்து இங்க ஆஸ்பத்திரிக்கு வரும்போது கூட அப்படித்தானே சொல்லி அனுப்பிச்சாங்க. அழுகையினோடே தனம் புலம்பினாள். நீ கவலைப்படாதேம்மா தனம், எனக்கு நீ வேணும். நீ இல்லாம என்னால இருக்க முடியாது. நான் காலையிலே வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட பேசிக்கிறேன். இப்போ நீ நல்லா நிம்மதியா தூங்கு என்று சொல்லி தானும் ஆஸ்பத்திரி வராண்டாவில் போய் படுத்தான். வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ராணியும் வேணியும் ஓடி வந்தனர். அப்பா அப்பா, எங்களுக்கு தம்பியா தங்கச்சியா? என்ன பாப்பா பிறந்திருக்கு? அம்மாவும் குட்டி பாப்பாவும் எப்ப வருவாங்க? அம்மாவிடம் எப்படி சொல்வதுன்னு பயந்து கொண்டே வந்த செந்திலுக்கு குழந்தைகளின் உற்சாகம் தைரியத்தை கொடுத்தது. கண்ணுகளா, நம்ம வீட்டுக்கு உங்களை மாதிரி தங்கச்சி பாப்பா வரப்போகுது. நாளை மறுநாள் அம்மாவும் குட்டி பாப்பாவும் வந்துடுவாங்க. எதிர்பார்த்தபடியே சமையல் அறையில் வேலையாயிருந்த அம்மா ஹாலுக்கு ஓடி வந்தாள். என்னடா சொல்ற, இந்த வாட்டியும் பொம்பளை பிள்ளைதானா? எனக்கு அப்பவே தெரியும் அவ வயித்து வாசி பொட்டதான் பிறக்கும்னு. அதான் ராத்திரி ரெண்டு மூணு வாட்டி அந்த மனுஷ, அதான் உங்க அப்பாரு போன் செஞ்சப்பெல்லாம் எடுத்து விஷயத்த சொல்லாம பம்மிக்கிட்டு கிடந்தியாக்கும். இப்போ என்ன, நான் தான் முன்னமே சொல்லிட்டேன்ல, ஆம்பளை பிள்ளைய பெத்தாதான் அவ இந்த வீட்டுக்கு வரலாம்னு. மூணாவதையும் பொம்பளையாம் பெத்து வச்சிருக்கா. நான் சொன்னபடி அவங்க ரெண்டு பேத்தையும் அவங்க அப்பா வீட்டிலே கொண்டு விட்டுட்டு வந்துடு. தங்கராசு காருக்கு சொல்லிடு, உன்னோட ஆட்டோல வேணாம். கொஞ்சம் கூட மனுஷத்தன்மையே இல்லாமல் அம்மா பேசினாள். செந்தில் கோபத்தை அடக்கி கொண்டான். அம்மாவை எதிர்த்து அவனால் பதில் பேச முடியாது. அம்மாவின் வளர்ப்பு அப்படி. அதற்குள் ஸ்கூலுக்கு போக தயாராய் நின்று கொண்டிருந்த வேணி ராணி இருவரையும் தன்னுடைய ஆட்டோவில் உட்கார வைத்துவிட்டு உள்ளே வந்தான். தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அம்மாவிடம் பேச ஆரம்பித்தான். என்னம்மா, பெண் குழந்தை பிறந்ததுக்கு என் மனைவி என்னம்மா செய்வா? பாவம், எதுக்காக அவங்க அப்பா வீட்டுல கொண்டு போய் விடணும்? அதெல்லாம் என்னால முடியாது. நான் அம்மா வீட்டுக்கு தான் கூட்டி வருவேன். மகனுக்கு கோபம் வருகிறது என்று தெரிந்ததும் அவனை தாஜா செய்வது போல் பேச ஆரம்பித்தாள் அம்மா. நம்ம வம்ச தலைக்க ஒரு ஆம்பளை பிள்ளை வேண்டாமாடா ராசா, அதுக்கு தான் சொல்றேன். அவளை அவங்க அப்பா வீட்டுல விட்டுட்டு அவ உறவை அத்துக்கிட்டு வந்துடுன்னு. என் சித்தப்பாரு பேத்திய உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அம்மா பேசுவதை கேட்க முடியாமல் செந்தில் காதுகளை பொத்திக் கொண்டான். அவனையும் மீறி முதல் முறையாக அம்மாவிடம் ஆத்திரமாய் கத்தினான். நிறுத்துமா, விட்டா ரொம்ப தான் ஓவரா பேசுற. பெரிய சமஸ்தானம் பாரு நம்ம வீடு, ஆண் வாரிசு இல்லாம அழிஞ்சு போக. எனக்கு என் தனம் தான் வேணும். எங்க மூணு பொண்ணுகளையும் நாங்க உழைச்சு படிக்க வச்சு வளர்ப்போம். என்ன மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவரோட பொண்ணுதான் கஷ்டமான ஆடிட்டர் பரீட்சையில இந்தியாவிலேயே முதல் மாணவியா வந்திருக்கா. அதுவரை மனைவிக்கும் மகனுக்கும் நடந்த வாக்குவாதத்தை கவனித்துக் கொண்டிருந்த அண்ணாமலை மகனுக்கு சப்போர்ட்டாக பேச தொடங்கினார். பகவதி, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? பெண்ணோ ஆணோ ஆண்டவன் கொடுத்தத சந்தோஷமா ஏத்துக்காம ஏன் இப்படி அக்கிரமமா பேசுற? நீயும் ஒரு பொம்பளை தானே. மருமக பொண்ணு ரொம்ப நல்லவ, மகன் அவன் மேல உசுரா இருக்கான். அவங்கள பிரிச்ச பாவத்தை கொட்டிக்காத, நல்லா அனுபவிப்ப. பெரிய முனிவரோ சாபம் கொடுக்கிறீரே, வாயை மூடிட்டு போயா. இந்த பாருடா, மகனே, நான் சொன்னா சொன்னதுதான். போன் போட்டு எங்க சித்தப்பாரு மகன் கிட்ட நாளை மறுநாள் சம்பந்தம் பேச வர சொல்லி போடுறேன். நீ மட்டும் நான் சொன்னபடி செய்யாம உன் பொண்டாட்டி எங்க கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, நான் நாண்டுகிட்டு செத்துடுவேன் சொல்லிட்டேன். அம்மா வழக்கம் போல் தன் கடைசி அஸ்திரத்தை பிரயோகித்து விட்டாள். சிறு வயசிலிருந்தே இப்படி சொல்லி சொல்லியே செந்திலை எல்லா விஷயத்துக்கும் பணிய வைத்து விடுவாள். செந்திலுக்கு அம்மா மேல் ரொம்ப பாசம். அதனாலேயே அம்மா எது சொன்னாலும் எது செஞ்சாலும் மறுக்கவோ எதிர்த்து பேசி சண்டை போடவோ அவனால் முடியாது. ஆனால் இப்பொழுது அவனுக்கே அம்மாவை பார்க்கவே வெறுப்பாய் இருந்தது. தன் வெறுப்பையும் கோபத்தையும் சேன்னு ஒற்றை வார்த்தையில் கொட்டினான். ஒரு வார்த்தையையும் பேசாமல் வெளியேறினான். ஆட்டோவில் காத்திருந்த குழந்தைகளை பள்ளியில் கொண்டு போய் விட்டவன் ஆஸ்பத்திரிக்கு வந்து தனத்து முன் நின்றான். குழந்தையை அணைத்துக் கொண்டு அழுது கொண்டிருந்த தனம் செந்திலை கண்டதும் அழுகை நூலே, என்னையா நேத்து வீரமா பேசினேயே, உங்க அம்மா கிட்ட சொன்னையா? என்னையும் குழந்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லி ஒத்துக்கிட்டாங்களா? தனம் கேட்க கேட்க செந்திலுக்கு பதில் சொல்ல வாயே வரவில்லை. தயங்கி தயங்கி அழாதே தனம், பச்சை உடம்பு தாங்காது என்று மட்டும் சொன்னான். அட போயா, உங்க அம்மா என்ன சொல்லிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் என்ன செய்வேன்? ராணிக்கு அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு வாந்தி தலை சுத்தல்னு மசக்க அறிகுறி ஒண்ணும் இல்லாம மாசம் மாசம் ஒதுங்கிக்கிட்டும் இருந்ததுல இது வயித்துல வந்ததே தெரியாம போயிடுச்சு. திடீர்னு வயிறு கணக்குதுன்னு டாக்டர் அம்மா கிட்ட வந்தா, என்னம்மா தாயறியாத சூளுண்டா, உன் வயித்துல அஞ்சு மாச பிள்ளை ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கு, இனிமேல் களைச்சு தொடச்சி எல்லாம் செய்ய முடியாதுன்னு அனுப்பிட்டாங்களே. ஆஸ்பத்திரியில இருந்து உங்க அம்மா என்ன மிரட்டிக்கிட்டே தானே இருந்தாங்க. நானும் பைத்திய மாதிரி பிள்ளைக்கு பிள்ளை மசக்க அனுபவங்கள் மாத்தி இருந்தா பிறக்கிற பிள்ளையும் மாத்தி பிறக்கும்னு சொல்லுவாங்களே, அதனால இது ஆம்பளையாத்தான் இருக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். இப்படி கடவுள் என்ன சோதிச்சுட்டாரே. புலம்பியாலும் மனைவியை பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்தவனை, செந்தில் சார் உங்களை டாக்டர் அம்மா வர சொன்னாங்க என்று வார்டு நர்ஸ் வந்து கூப்பிட்டாள். தனா, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன். நம்ம போல வசதி குறைஞ்சவங்களுக்கு டாக்டர் அம்மா கொஞ்சம் சகாயம் பண்ணுவாங்களாம். பிரசவத்துக்காகும் செலவுல பாதி கொடுத்தா போதுமா, அது விஷயமா தான் இருக்கும் என்று சொல்லி போனவன் அன்று புறா வரவில்லை. மறுநாளும் காணோம். தனத்துக்கு கவலையா இருந்தது. அவங்க அம்மாவோட சேர்ந்து கொண்டு இவரும் நம்மை ஒதுக்குகிறாரோ, ஐயோ பாவம், அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு, தங்கமான மனுஷன், என் மேல உசுரையே வச்சிருப்பாரு, ஆனால் ஏன் இப்படின்னு தெரியலையே, குழப்பமும் சமாதானமுமாய் தவித்தாள். ஒரு வழியாய் அன்று இரவுதான் செந்தில் தனத்தை பார்க்க வந்தான். என்ன ஆச்சுங்க, ரெண்டு நாளா இப்படி வராமையே இருந்துட்டீங்க, உங்க அம்மா போக கூடாதுன்ட்டாங்களா? தனம் பதட்டமாய் வினவினாள். அட அசட்டு புள்ள, கொஞ்சம் உடம்புக்கு முடியல, வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். என்னை எங்க அம்மா ஒன்னும் செய்ய முடியாது. நாளைக்கு உன்னையும் குழந்தையும் நம்ம வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போக போறேன். கண்டதையும் நினைச்சு குழம்பாம இப்போ தூங்கு என்று சாதாரணமாக சொன்னான். அதே மாதிரி மறுநாள் ஆஸ்பத்திரியிலிருந்து தன்னுடைய ஆட்டோவிலேயே மனைவியும் குழந்தையும் வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டான். சித்தப்பா மகன் கல்யாணம் நிச்சயம் செய்ய வந்து விடுவான். அதுக்குள்ள வெரசா சமையலை முடிக்கணும்னு பகவதி ஓடி ஓடி விருந்து தயாரித்துக் கொண்டிருக்கும் போது சித்தப்பா மகன் போன் போட்டு சொன்ன விஷயம் பகவதிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாய் இருந்தது. சரியாக அந்த சமயம் வாசலில் ஆட்டோ வரவும் மகனும் மருமகளும் குழந்தையுடன் இறங்குவதை பார்த்து ஓடினாள். என்னப்பா செந்தில் இப்படி செஞ்சுட்ட?
அதான் ரெண்டு நாளா யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம வீட்லயே படுத்து கிடந்தியா? உங்க மாமங்காரன் இப்பதான் போன் போட்டு நீ செஞ்ச விஷயத்த சொல்றான். இன்னைக்கு இங்கே வரவும் மாட்டானா? ஆமா ஆமா, எனக்கு நீயும் வேணும் தனமும் வேணும், அதனாலதான் அப்படி செஞ்சேன். மாமாவுக்கு நானே போனை போட்டு எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன். அப்புறம் எப்படி வருவாரு? எனக்கு நீயும் வேணுமா என்ற பிள்ளையின் பாசம் பகவதியின் மனதை என்னவோ செய்தது. அவளையும் அறியாமல் தனத்திடமிருந்து குழந்தையை வாங்கி கொண்டாள். வாமா தனம், உள்ள உங்க அறைக்கு போய் ஓய்வெடுத்துக்கோ, மருமகளை கைத்தாங்களா கூட்டிட்டு போடா செந்தில் என்று அக்கறை காட்டி பேசவும் செய்தாள். தன் மாமியாரா இப்படி நடப்பதெல்லாம் கனவா நனவா புரியாமல் உள்ளே சென்ற தினம் ஆவலை நடக்க முடியாமல், நீங்க என்ன செஞ்சீங்க? உங்க அம்மா இப்படி மாறிட்டாங்களே. சொல்றேன் தனம், உன்கிட்ட சொல்லாமலா இருக்க முடியும்? அன்னைக்கு டாக்டர் அம்மா கூப்பிட்டாங்கன்னு போனேனே, அவங்க அறையில யாரோ இருந்தாங்க. வெளியில பெஞ்சில உட்கார்ந்தேன். அம்மா பாட்டுக்கு ஆண் வாரிசு வேணும், வேற கல்யாணம் கட்டிக்கோன்னு ஆகாத்தியம் பண்றாங்களே, என்னால தனத்தை விட்டு இருக்கவே முடியாதே. மனசுல கவலை அலப்பாஞ்சிட்டே இருந்தது. அந்த சமயம் உள்ளே இருப்பவர்களிடம் டாக்டர் சொன்னது என் காதில் விழுந்தது. ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? உங்க மனைவி ரொம்ப வீக்கா இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ண முடியாது. ஏன் நீங்க நல்லா தானே இருக்கீங்க, நீங்களே பண்ணிக்கலாமே. உள்ளே யாருக்கோ சொன்னது எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. உடனே டாக்டரை கலந்து பேசி அவர் சொன்னபடி இதே ஆஸ்பத்திரியில் ஆண்கள் பிரிவு மருத்துவரிடம் போய் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு விட்டேன் தனோ. அம்மாவை சமாளிக்க எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு நீ வேணும் தனோ. கணவனின் வார்த்தைகளில் தனக்காக தன் மேலுள்ள பிரியத்தால் அவன் செய்த செயலில் தனத்தின் மனம் உவகையில் பொங்கியது. இவருக்குத்தான் என் மேல் எத்தனை பாசம். நெகிழ்ச்சியில் கண்களில் நீர் துளிர்க்க கணவனின் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றி கொண்டாள் தனம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மூக்கையாவுக்கு குடும்பம்னா பொண்டாட்டி, ரெண்டு மகனுக, ஒரு மக, அப்புறம் வயசாளிகளா அப்பா பொன்னுசாமி, அம்மா வெள்ளத்தாயி, அம்புட்டுதான். பிள்ளைங்க ரெண்டும் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருந்தாங்க. மகன் இன்னும் மூணு வயசு தாண்டல. அப்பா எழுபது வயசானும் திடகாத்திரமா இருப்பாரு. அம்மாவும் அப்படித்தான், வேலைக்கு சலிக்காது. தொழில் விவசாயம் தான். விவசாயம்னா உடனே நெல் வயல்னு யோசிச்சிடாதீங்க. அவங்களுக்குன்னு நிலமெல்லாம் கிடையாது. தெற்கு கம்மாயில மேம்புறத்துல கொஞ்சம் மேடா இருக்கும். கம்மாயில தண்ணி வத்த ஆரம்பிக்கும். அப்ப போய் அந்த மேட்டுல இடம் பிடிச்சி மிதிப்பாவக்காவோட வெள்ளரி கத்திரி போட்டு விவசாயம் பண்ணுவாங்க. விதைய பஞ்சாயத்து போர்ல கொடுப்பாங்க. வாங்கி அந்த லேசா மண்ணை கீறி விட்டு விதைப்பாங்க. விதைக்கிறது முக்கியம் இல்ல, அதை பாதுகாத்து விளைய வச்சு புடுங்கணும். மூக்கையாவும் அவனோட அப்பனும் ராத்திரி பகலா காவல் இருப்பாங்க. பகல்ல ஆடு மாடு மேயாம பாத்துக்கணும், ராத்திரியில எவனும் புடுங்கிட்டு போகாம பாத்துக்கணும். இப்படி கஷ்டப்பட்டு பாதுகாத்தாலும் நேரம் சரியில்லைன்னா மழை பெஞ்சு வாரி கம்மாயில கொண்டு போய் சேர்த்துப்படும். இல்ல தண்ணி கம்மா கிட்ட வந்து முங்கி போகும். நிலத்துல பாத்து நடக்கணும். பாம்பு பூரான்னு கிடக்கும். இது கூடத்தான் ஜீவனம் நடத்தணும். பொன்னுச்சாமி காலையில எந்திரிச்சு நீச்ச தண்ணி குடிச்சுட்டு பீடிக்கிட்ட எடுத்துக்கிட்டு மம்பட்டியை எடுத்து தோல்ல போட்டு கிளம்புனாருன்னா பகல் பூரா அங்க கிடப்பாரு. மத்தியானம் வீட்டுல கிண்டின கம்பங்கூழ் எடுத்துக்கிட்டு வெள்ளத்தாயி புருஷனுக்கு கொண்டு போகும். அங்கனுக்குள்ள ரெண்டு பேரும் சாப்பிட்டு புட்டு இருப்பாங்க. ஊர்க்கதையெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது பொன்னுசாமிக்கு பீடி குடிக்க எடுத்தா கிளவி கத்தும், இந்த சனியனை விடமாட்டியான்னு. அதுக்கு அவரு சொல்லுவாரு, அதுதான் பசிக்கிற நேரத்துல முட்டு குடுக்கறதுன்னு. இப்பதான் கூழ் குடிச்சாச்சேன்னா பழகி போச்சுன்னு இழிப்பாரு. சாயங்காலமா மகன் வந்தவொடனே எல்லாரும் சேர்ந்து மிதிப்பாவக்கா இருப்பாங்க. அதை கம்மாயில கழுவி மூட்டை கட்டி வச்சுட்டா காலங்காத்தால மூக்கையா அதை தலையில தூக்கிட்டு போய் நாற்பத்தெட்டாம் நம்பர் பஸ்ல ஏத்தி லக்கேஜ் காசு எல்லாம் கொடுத்து பெரிய மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் போட்டுட்டு காசை வாங்கியாருவான். வெள்ளத்தாயி கத்திரி வெள்ளரி பிஞ்சு புடுங்கி கூடையில எடுத்து கொண்டு போய் திருப்பரங்குன்றம் பஸ் ஸ்டாண்ட்ல வித்துவிட்டு மத்தியானமா வரும். அன்னைக்கு காலையில தோட்டத்துக்கு வர வேண்டிய பொன்னுச்சாமி வரல. மூக்கையா வேற மார்க்கெட்டுக்கு போய் காசு வாங்கியாரணும் தரேன்னு கடைக்காரர் சொல்லியிருந்தாரு. என்னன்னு விவரம் தெரியல. மகன்தான் ஓடியாந்தான். அப்பா உங்களை அம்மா வர சொல்லுச்சு, சீக்கிரமா வருவியாம்னு சொன்னவன்னா ஓடுனா வீட்டுக்கு. தெருவுல கூட்டமா இருந்தது. பக்குன்னுச்சு. என்னன்னு வீட்டுக்கிட்ட போகையில ஒருத்தர் சொன்னாரு, உங்க அப்பாவுக்கு வலியாம்டா பாரு போயின்னு. வேகமா போனா உள்ள அப்பா நெஞ்ச புடிச்சிட்டு துடிச்சிட்டு இருந்தாரு. உடனே அவரை தூக்கி ஆட்டோல ஏத்திட்டு கொட்டாரத்து டாக்டர் கிட்ட போனாங்க. அவர் பார்த்துட்டு நேரா பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போங்கன்னாங்க. அவரே நூத்தி எட்டுக்கு போன் பண்ணாரு. கொஞ்ச நேரத்துல வரவும் அவர் சொன்னாரு, சீக்கிரமா போகணும்னு சொல்லிட்டு அலறி அடிச்சு கொண்டு போய் விட்டான். பெரிய ஆஸ்பத்திரியில அவசர பிரிவுக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. அப்ப டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு அட்மிட் பண்ணிட்டாரு. மூஞ்சில என்னத்தையும் மாட்டி வச்சிருந்தாங்க. டாக்டர் வந்து சொன்னாரு, அடப்பு இருக்கிறதா, அடப்புக்கு பைபாஸ் பண்ணணும், ஆனா லேட் ஆகும் பாத்துக்கங்க, ஏற்கனவே நிறைய கேஸ் காத்திருக்கு, யோசனை பண்ணிக்கங்கன்னாரு. அப்ப அங்க ஒருத்தர் சொன்னாரு, தனியார் ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, உடனே பண்ணிடுவாங்கன்னு. இருங்க வாரேன்னு மார்க்கெட்டுக்கு ஓடினான். கடைக்காரர் என்னப்பான்னு கேட்க விவரம் சொன்னான். அப்ப அவர் சொன்னாரு, போறது சரிதான், லட்சக்கணக்கில் ஆகுமே, நான் தர ஆயிரம் ரெண்டாயிரத்தை வச்சு என்ன பண்ண போற, பேசாம அங்கேயே இருக்கட்டும், எல்லாம் சாமி பாத்துக்கிடும்னாரு. சரின்னு கூட கொஞ்சம் காசு கொடுங்க, சரக்கு போட்டு சரி பண்ணிடுறேன்னா கொடுத்தாரு. வாங்கிட்டு ஓடினா ஆஸ்பத்திரிக்கு. அங்க டாக்டரு போய் பார்க்க சொன்னாரு. போய் அப்பாவை பார்த்தான். கண்ணு கலங்கிடுச்சு. அப்பா அவர் சொன்னாரு, எனக்கு ஒண்ணும் இல்ல, அவர் ஏதோ அடப்பு கிடப்புன்னு சொல்லுவாரு, அதெல்லாம் வீட்டுக்கு போய் நாட்டுக்கோழி அடிச்சு நல்லெண்ணெய் ஊத்தி சாப்பிட்டா சரியா போகும்னாரு. இல்லப்பா நம்ம பிரைவேட்ல போய் பார்க்கலாம்னா. அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு தெரியும், எனக்கு ஒண்ணும் ஆகாது, பெரிய ஆஸ்பத்திரியில பண்ணுறப்பவே பண்ணிக்கிறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாதன்னு சொல்லுறப்ப அவர் மனம், இவன் கடன் வாங்கி என்ன காப்பாத்தி நான் என்ன சாதிக்க போறேன், அதை சம்பாதிக்க இவனால எப்படி முடியும், அவன் கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாதுன்னு உள்ளுக்குள்ள அழுதுச்சு. இவனும் மனசுக்குள்ள எதுவும் பண்ண முடியாதவனா போயிட்டாமேன்னு அழுதான். ரெண்டு பேருமே சாமி மேல பாரத்தை போட்டுட்டு தனித்தனியா கலங்கிட்டு இருந்தாங்க. அப்ப வெள்ளத்தாய் வந்து துண்ணூறு பூசி விட்டுச்சு, நான் சாமிக்கு முடிஞ்சு போட்டிருக்கேன், அழகு மலையாம் பாத்துக்குவான்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.